எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம வந்து அடியோரம் கொடுக்கணும் செவ்வாழைக்குங்க. ஒரு 20 நாளுக்கு முன்னாடி பார்த்தா ஊசி மருந்து சரகடி நோய் ஊசி மருந்து பண்ணியிருந்தேங்க. நம்ம யூடியூப் சேனல் பார்த்து தான் கூப்பிட்டுருந்தேன் அப்படிங்க. அது 15 நாள் நல்லா ரிசல்ட்டாக இருக்குதுங்க தம்பி. வாழை வந்து 5 மாதம் ஆச்சு, கொஞ்சம் உரம் கொடுக்கணுங்க. எந்த மாதிரி பண்ணாலும் நீங்கள் உரம் கொடுக்குறீங்களான்னு கேட்டிருந்தேன் அப்படிங்க. ஆமாம், நாங்கள் அடி உரம் கொடுத்துட்ருக்குறோங்க, நீங்கள் டிஏபி காம்ப்ளெக்ஸு அந்த முறை கலந்து போட்டுக்கலாங்கன்னு சொல்லியிருந்தேங்க. சரிங்க, நம்மளது ஒரு 1250 வாழை இருக்குதுங்க அப்படின்னு சொல்லுங்க. ஒரு பாக்கெட் வந்து 250 வாழைக்கு போடலாங்க. 5 பாக்கெட் கொடுத்துருக்குங்க. அந்த கலப்பட உரம் தான் நம்ம கலந்துட்டுருக்கிற மாதிரி தான் நீங்கள் பார்க்குறீங்க. அப்புறம் அதுவும் போக கலந்து உரம் கொடுத்துட்டு மண் போட்டு மூடுற முறையும் பார்க்குறீங்க. இது கொடுக்கனால என்ன பெனிஃபிட்னா, வேர் ஏழுகள் வேர் முடிச்சுங்க, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வராதுங்க. நம்ம ஒரு டைம் கொடுத்தா 6 மாதத்துக்கு இந்த தன்மை இருக்குங்க. உரம் வந்து லைட்டாக கொடுத்தா நல்லா அப்சர்வ் பண்ணி கொடுங்க. தண்டு ஊக்கமாக இருக்கும், புடம் நல்லா தள்ளி வருங்க, கலர் நல்லா வருங்க. தேவைப்படுறீங்க ஸ்க்ரீன் நம்பர் வருங்க, கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.